அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். சப்த விடங்க ஸ்தலங்கள் அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஏழு இடங்களில் தியாகராஜ பெருமான் ஒரே மாதிரி இருக்கார். நடனம் மட்டும் ஏழு இடங்கள்லையும் ஏழு விதமான நடனம் இருக்கு. இது ஏன், எப்படி இந்த நடராஜ எப்படி இந்த தியாகராஜர் உருவானார், என்ன கதை அப்படின்னு ஒரு புராண கதை ஒன்று இருக்கு. அது என்ன கதை அப்படின்னாங்க, திருவாரூரில் ஸ்தாபித்து வச்சுருக்காங்கல்ல தியாகராஜ மூர்த்தம், அதை வந்து தேவேந்திரன் பூஜை பண்ணிகிட்டு இருக்கான். அப்படி தேவேந்திரன் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு முறை தேவேந்திரனை வந்து தேவேந்திரனுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை வருதுங்க. அப்போது முசுகுந்த மகாராஜா, முசுகுந்தரை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். முசுகுந்தன் அப்படிங்கிற அந்த மன்னர் யார், எப்படி அவர் மன்னர் ஆனார் அப்படிங்கிற கதையெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். முசு அப்படின்னா குரங்கு. அந்த குரங்கு முகத்தோடு இருந்த ஒரு மன்னன் தான் முசுகுந்தன். தான் மறுபிறவியில் எல்லா விதமான செல்வாக்கையும் அந்த குரங்கு பெறும்போது அதையெல்லாம் மறந்து இறை வழிபாட்டின் மீது நம்பிக்கை இழந்து, நான் வேற பாதையில் போய்விடாமல் இருக்க வேண்டும், அதுக்காக நீ என்னுடைய முகத்தை குரங்கு முகமாகவே எனக்கு அடுத்த பிறவியிலும் படைத்து விடு என்று இறைவனை வேண்டி குரங்கு முகத்தோடு வந்து பிறந்தவர் தான் முசுகுந்த மகாராஜா. அந்த மன்னர் வந்து என்ன பண்ணுறாரு, நம்முடைய தேவேந்திரனுக்கு உதவி பண்ணுறார். உதவி பண்ண உடனே யாராவது உதவி பண்ணால் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்போம்ல. இப்போ யாரும் கேட்கறதில்ல, அது வேற விஷயம். ஆனால் பொதுவாக அந்த நன்றி அறிதல் இருக்கிறவங்க பெரிய பணக்காரவங்களாக வாழ்வாங்க அப்படிங்கிறது ஒரு ஒரு கருத்து இருக்குது. அது வந்து சரியாகவும் இருக்குது. நடைமுறையில் செஞ்சு பார்த்தவங்களுக்கு அது தெரியும். எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்வது அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக எல்லா இடங்கள்லையும் எல்லா விதமான வளமையை உருவாக்கும் கலைகள்ல எல்லாம் இதை பற்றி சொல்கிறாங்க. சரி, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். அப்படி ஒரு நன்றி அறிதல் என்பது தேவேந்திரனுக்கு இருந்தது. உடனே அவன் கேட்டான், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டான் முசுகுந்தர்கிட்ட. நீ வந்து எனக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்க, உனக்கு நான் என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்ட உடனே முசுகுந்தன் சொன்னான், நீ வணங்கிட்டு இருக்கில்ல இந்த தியாகராஜ மூர்த்தம், அதை எனக்கு கொடு அப்படின்னு கேட்ட உடனே அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது என்னது இது, தியாகராஜரையே கொடுன்னு கேட்குறானே, என் இவனுக்கு ஏதாவது நம்ம ஒன்று பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதே மாதிரி இன்னொரு ஆறு வடிவங்களை பண்ணணும். பண்ணிட்டு முசுகுந்தரை கூப்பிட்டு, பாரு, இந்த ஏழு தியாகராஜரில் உனக்கு எது வேணும், நீ எதை தேடினாயோ கண்டுபிடித்து எடுத்துக்கொள் அப்படின்னு சொன்ன உடனே முசுகுந்த மகாராஜா சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தி உள்ளவன். அதனால் அவன் என்ன பண்ணுறான், அவனுடைய உள்ளுணர்வு உணர்த்துகிறது. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. இறைவனோட நாம் இரண்டரை கலந்து இறைவனோடு நாம் ரொம்ப சம்பந்தம் உடையவர்களாக இருக்கும்போது அந்த இறை சம்பந்தம் நமக்கு மிக அதிகமாக இருக்கும்போது இந்த உள்ளுணர்வு மிகச் சரியாக செயல்படும். அந்த மாதிரி நம்ம பெரிய பெரிய மகான்களோட வாழ்க்கையிலெல்லாம் பார்க்கலாம். வரக்கூடிய பக்தர்களின் கஷ்டம் என்னங்கிறத அப்படியே எடுத்து சொல்லி அதுக்கு பதில் சொல்கிறதையெல்லாம் படிக்கும்போது ஒரே ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி இவனுக்கு வந்து சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தி அதிகமாக இருந்ததுனால என்ன ஆச்சுங்க, சரியான அந்த தியாகராஜரை போய் தேர்ந்தெடுத்துட்டான். தேர்ந்தெடுத்த உடனே தேவேந்திரனுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. சரி, நீ அதை வச்சுக்கோ, கூட இன்னொரு ஆறு இருக்குல்ல, அதையும் நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், நீ போய் அதையும் இந்த பூமியில் ஒவ்வொரு இடங்கள்ல நீ கொண்டு போய் வச்சுடு அப்படின்னு அவன் சொல்கிறான். அதே மாதிரி அந்த ஏழு வடிவங்களையும் எடுத்துக்கிட்டு போகிறான். எடுத்துக்கிட்டு போயிட்டு திருவாரூரில் முதல்ல கொண்டு போய் அதை வந்து பிரதிஷ்டை பண்ணுறான் தியாகராஜரை. இது மாதிரி ஏழு ஊர். என்னென்ன ஊர் அப்படின்னா திருவாரூர், திருக்கோளிலி, திருநள்ளாறு, திரு காராயில், திரு நாகை காரோணம், திருவாய்மூர், திருமறைக்காடு அப்படிங்கிற ஏழு ஊர். திருவாரூர், திருக்கோளிலி, திருநள்ளாறு, திருநாகை காரோணம், திருக்கார திருக்காரையில், திருவாய்மூர், திருமறைக்காடு அப்படிங்கிற ஏழு இடங்களை தான் சப்த இடங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நடராஜர் எழுந்தருளி இருக்கக்கூடிய சப்த விடங்க தலங்கள் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஏழு தலங்களையும் தரிசிப்பது மிகவும் நல்லது. சிவபெருமானை வணங்கக்கூடியவர்கள் இந்த ஏழு இடங்களையும் தரிசிக்கணும். இந்த ஏழு இடங்கள்லையும் தியாகராஜர் வந்து இருந்தாலும் உருவ அமைப்பு ஒரே மாதிரி இருக்குது, அலங்காரங்கள் இருக்குது. ஆனால் முகத்தை மட்டும்தான் நம்ம வந்து எல்லா கோயில்கள்லையும் பார்க்க முடியும். நடனத்தில் வேறுபாடு இருக்குது. இந்த இறைவனை எடுத்துக்கொண்டு வர்றாங்கல்ல, வெளியில் எடுத்துக்கொண்டு வரும்போது இறைவனை சுமந்து கொண்டு வரக்கூடியவர்கள் ஏழு வகையான நடனங்களை ஆடுகிறார்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. முதல் நடனம் திருவாரூரில் நடக்கக்கூடிய நடனத்துக்கு அஜபா நடனம் அப்படின்னு பேர். இந்த அஜபா அப்படின்னு சொல்கிறது என்னன்னாங்க, பிராணக்காற்று இருக்குல்ல, நம்ம முதுகு தண்டில் மூன்று பாதை இருக்கிறதா நம்ம படிக்கிறோம். வடகலை, பிங்கலை, நடுவில் இருக்கிறதுக்கு சுழுமுனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குண்டலினி சக்தி சுழுமுனை மூலமாகத்தான் தலையில் ஏறி இந்த இடத்துல வந்து உட்காருது. அப்படி அந்த குண்டலினி ஏற்றக்கூடிய இடம்தான் அந்த சுழுமுனை. அப்போ வந்து இடகலையும் பிங்கலையும் ஒரே மாதிரி சுவாசம் சமமாக இருக்கும்போது ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து தியானங்கள்ல எல்லாம் போனால் ஏறுவதை நம்மால் உணர முடியும். அந்த மாதிரி ஏறுவதை நம்மால் உணர முடியும். அந்த மாதிரி நிறைய தியானங்கள்லாம் இருக்கின்றன. அந்த மாதிரி சுழுமுனை சுவாசம், இந்த மாதிரி அந்த நடனம் இந்த பக்கம் அந்த பக்கம் நடுவுலங்கிற மாதிரி அஜபா நடனம் அப்படின்னு பண்ணுறாங்க. திருக்கோளிலியில் என்ன பண்ணுறாங்க, இறைக்க இருக்கக்கூடிய அந்த இறைவனோட பேர் வந்து அவனி விடங்கர் அப்படின்னு பேர். திருவாரூரில் இருக்கிற ஒரு வீதி விடங்கர். நம்ம மனுநீதி சோழன் வரலாறு படிச்சிங்கன்னா தெரியும், வீதி விடங்கர். இவர் வந்து அவனி விடங்கராக இருக்கார். இந்த நடனத்துக்கு பேர் பிருங்க நடனம் அப்படின்னு பேர். இந்த தாமரை மலர் இருக்குல்ல, அந்த மலர் உள்ளார வண்டு போய் அந்த தேனை குடைந்து எடுப்பது போல அந்த நடனம் இருக்குது. அதுக்கு வந்து பிருங்க நடனம் அப்படின்னு பேர். மூன்றாவது வந்து திருநள்ளாறு. அந்த திருநள்ளாறில் வந்து இறைவன் வந்து உன்மத்த நடனம். உன்மத்தம்னா பைத்தியம் பிடித்திருப்பது. அதான் ஏன் உன்மத்தமாக இருக்குது அப்படின்னா பைத்தியம் பிடித்திருப்பது. அந்த பித்து பிடித்தவன் போல அந்த ஊரில் அந்த நடனம் ஆடப்படுகிறது. திருநள்ளாற்றிலே இறைவன் வந்து நீல விடங்கராக இருக்கிறார். அது சனீஸ்வரனுக்கு உகந்த ஒரு இடம். நீல நிறம் சனீஸ்வரனுக்கு உகந்த ஒரு இடம். அவருக்கு பிடித்த நிறமும் நீலம்தான் சொல்வாங்க. அந்த இடங்களில் அந்த இடத்துல தியாகராஜரினுடைய நடனம் உன்மத்த நடனமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் திருநாகை காரோணத்தில் அவர் சுந்தர விடங்கராக இருக்கிறார். அங்கே ஆடக்கூடிய நடனத்துக்குங்க பரிவார தரங்க நடனம் அப்படின்னு பேர். இந்த பரிவார தரங்கம்னா அல் கடல்னு அர்த்தம். தரங்கத்தில் அதாவது கடல்ல அலைகள் எப்படி அப்படியே மீண்டும் மீண்டும் வந்து கொண்டு இருக்கிறதோ அந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நடனம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து திருக்காராயில் அப்படிங்கிற இடத்துல வந்து குக்குட நடனம். அங்கேயும் இறைவன் வந்து ஆதி விடங்கராக இருக்கிறார். அங்கே ஆடக்கூடிய நடனம் வந்து குக்குட நடனம் அப்படின்னு. குக்குடம் அப்படின்னா கோழின்னு அர்த்தம். முருகப்பெருமானுக்கு பாடும்போது சொல்வாங்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. குக்குடம் அப்படின்னா கோழி, கோழி நடனம் ஆடுற மாதிரி திருக்காராயில் அப்படிங்கிற இடத்துல அந்த நடனம் இவருக்கு தியாகராஜருக்கு பண்ணுறாங்க. அங்கே அவர் வீதி விடங்கராக இருக்கிறார். அடுத்த நடனம் திருவாய்மூர். அங்கே ஆடக்கூடிய நடனம் கமல நடனம். இந்த தாமரை பூ என்ன பண்ணும், அப்படியே அந்த தண்ணியில் காற்றிலே ஆடுவது போல ஒற்றை காலிலே நின்று கொண்டு ஆடக்கூடிய நடனம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. திருமறை காட்டிலே புவனி விடங்கராக இருக்கிறார். அங்கே வந்து ஹம்சபாத நடனம். ஹம்ஸ் ஹம்சா அப்படின்னா அன்னப்பறவை அப்படின்னு அர்த்தம். அன்னப்பறவை நடந்து போகிற மாதிரி அங்கே திருமறை காட்டிலே நடனம் நடைபெறுகிறது. இப்படி சப்த விடங்கர் ஏழு ஊரில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானின் நடனம் இவ்வாறு அமைந்திருக்கிறது. இதை நாம் பார்த்து மகிழலாம், வணங்கி மகிழலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.